வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பெரிய பொண்ணு.
நான் உங்க பெரிய தூரம் வந்திருக்கேன்.
இன்னைக்கு நாங்க பேச வந்திருக்கோம் உங்ககிட்ட.
எவ்வளவு நாளாச்சு உங்களை எல்லாம் பார்த்து.
நம்ம வேற கன்னியாகுமரி போயிட்டோம்லாங்க, அதனாலதான் நம்மளால வந்து பேச முடியல.
ஆமா, அப்ப நேத்து யார் வந்தா?
உங்க பொண்ணு மருமகனும் தான்.
யாரோ?
நம்ம திவ்யாவும் வினோத்தும் தாங்க.
ஓ, அவங்க ரெண்டு பேருமா?
ஆமாங்க.
சரி, அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பேசுனாங்களாம்?
நமக்கு கல்யாணம் எந்த எபிசோட்ல முடிஞ்சதுன்னு கேட்டாங்களாம்.
அதான் 36வது எபிசோட்ல தான் முடிஞ்சதுன்னு எல்லாருக்கும் தெரியுமே.
ஆமாங்க, மறக்கக்கூடிய எபிசோடா அது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓ அப்படியா? யாரெல்லாம்
சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் உடுமலைப்பேட்டில இருந்து விஜயலட்சுமி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் Kaliammal sister, Muthu Nachiyar sister, Renuka sister, திருநெல்வேலியில இருந்து Sangeetha sister, Bhagya sister, Sathyakala sister, Bhavani sister, Sushmita sister, Anandhi sister, Malathi sister, Abu Huraira sister, சாத்தூர்ல இருந்து சுப்புலட்சுமி சிஸ்டர், ஆவடியில இருந்து Jayashree sister, Shanthi sister, Nithyavathi sister, சென்னையில இருந்து ரேவதி சிஸ்டர், இடையர்பாளையம் கோயில்மேடுல இருந்து ஜெயமணி சிஸ்டர், சென்னையில இருந்து பரிமலா தேவி சிஸ்டர், சவுதியில இருந்து நாச்சியா சிஸ்டர், மாரியம்மாள் சிஸ்டர், நவி மும்பையில இருந்து அன்னம் சிஸ்டர், தர்மபுரியில இருந்து உதயா சிஸ்டர், திலா சிஸ்டர், திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், கடைசியா மும்தாஸ் சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க.
அடேங்கப்பா, இவ்வளவு பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
ஆமாங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் அந்த எபிசோட பாத்திருக்கீங்க, நிறைய வாழ்த்துலாம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks.
Thank you viewers, எப்பவும் இதே போல சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
அப்புறம் இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
சொல்றேங்க. சிவாவோட அம்மா இருக்காங்கல்ல, வேதநாயகி ஆண்டி.
ஆமா.
அவங்களுக்கு யார் ரத்தம் கொடுத்தாங்கன்னு நம்மளுக்குலாம் தெரியும் தானே?
ஆமா.
சிவாவும் ரம்யாவுக்கும் யார் ரத்தம் கொடுத்தாங்கிற விஷயம் எந்த எபிசோட்ல தெரிய வந்தது?
ஓ, நம்ம மறுபடியும் போனோமே அப்போ தானே?
ஆமாங்க, அப்போதான். ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க வியூவர்ஸ்.
கூடவே எங்க ஸ்டோரி எப்படி இருக்கும்னு கமெண்ட் பண்ணிருங்க.
நம்ம ஸ்டோரி என்னங்க, நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா வேற இருக்கு.
ஆமாமா, இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. நீ தானே ஒரு விஷயத்தை மறைச்சுக்கிட்டே இருக்க.
என்ன விஷயம்?
கொலுசு கொலுசு.
போங்கங்க, நீங்க வேற. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரியே நடிப்பீங்க.
சரி பெரிய பொண்ணு, வா போவோம். எல்லாரும் வீடியோ பார்க்க காத்துட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க, போவோம். இன்னைக்கு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், எல்லாரும் பார்த்துட்டு லைக் போட்டுருங்க, ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க, கூடவே எங்க ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எப்படிங்க மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்?
தெரியும்டி எனக்கு, பண்ணாதவங்களுக்கு தான் பண்ண சொல்றேன்.
அதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவாங்கங்க.
சரி வாங்க வியூவர்ஸ்,
இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
எனக்கு தம்பி போற மாதிரி இருக்கு.
எங்கடி?
போயிட்டாருங்க.
இரு, நான் போய் பார்க்கறேன்.
நானும் வரேன்.
இல்லடி, நீ இரு.
சரிங்க.
ஓ, அங்க இருக்கானோ? வினோத், என்னடா ஆச்சு உனக்கு? அம்மா பேசுனதை மனசுல ஏத்திக்கிட்டியா என்ன? ஆமாண்ணே, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஒய்யாம அதையே அவங்க சொல்லும்போது திவ்யாவை நான் எப்படி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன்னு எனக்கே தெரியல. அந்த மாமாவை எப்படி சம்மதிக்க வைக்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஒருவேளை அவங்க சம்மதிச்சா கூட இவங்க எப்படி பேசுறது தெரிஞ்சா சம்மதிக்காம கூட போலாம்லானே. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே, என்ன செய்யறதுன்னே தெரியலண்ணே.
நீ ஏண்டி வந்த?
ஏங்க நான் வந்தா என்ன?
பனி அடிக்குதுடி.
அதெல்லாம் ஒன்றாகாதுங்க. என்னங்க ஆச்சு?
அம்மா பேசுனது மனசு கஷ்டமா இருக்கும்.
புதுசாவா தம்பி பேசுறாங்க? என் நேரம் தான் பேசுறாங்க. என்னையே அவங்க அடிக்கடி அனாத அனாதான்னு சொல்லி எனக்கே அது பழகி போச்சு.
அப்படி சொல்லாத ரம்யா.
ஒரு வார்த்தைக்கு சொல்றேங்க, அந்த மாதிரி தான் உங்களுக்கு பழகிருக்கும்னு நான் நினைச்சேன். நீங்க என்னன்னா மனசு கஷ்டப்பட்டு வந்து நிக்கிறீங்க. அத்தைக்கிட்ட அவ்வளோ தைரியமா பேசிட்டு இப்போ இப்படி சோகமா இருந்தா என்ன அர்த்தம்?
இல்லை நீ அடிக்கடி அதே சொல்றாங்க. நானும் எவ்வளோ நாளா நீ நடிப்பேன் தைரியமா இருக்கிற மாதிரி. அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு வலிக்குது. என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் எப்படி திவ்யாவை இந்த வீட்டுக்கு கொண்டு வர போறேன்னு எனக்கு தெரியல. நீ ஏன் வினோத் இப்படி பேசுற? நாங்களாம் இருக்கோண்டா, உன்னை அப்படியே விட்டுருவோமா என்ன? எல்லாத்துக்கும் மேல நம்ம அப்பா இருக்காங்க. பிறகு என்னடா? இல்லைண்ணே, எப்போதும் அவங்கள கண்காணிச்சுட்டே இருக்க முடியாதுடானே. நம்ம ஆஃபீஸ்க்கு போயிருக்க நேரத்தில் திவ்யாவோட ஊருக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா என்னென்ன பண்ண முடியும்? அடி வாங்கிட்டு வருவாங்க. அத்தை பேசுனதை கேட்டல வினோத்? ஹாஸ்பிட்டலில் வச்சு அவங்க எப்படி பேசுனாங்க? நம்ம அம்மாவுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசுனாங்களா? அப்போ அவங்க அந்த ஊருக்கு போனா சும்மா விட்டுருவாங்களா? அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அன்னைக்கு அவங்களாம் வாய மூடிட்டு இருந்ததுக்கான காரணம் அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாததுனால. ஆனா இப்போ அப்படி இல்லை, எல்லாமே தெரியும். இவங்க தப்பா பேசிட்டு தப்பிச்சு வர முடியாது. பொம்பளை எல்லாம் சேர்ந்தே அடிச்சு விடுவாங்க. அது தெரியாம விளையாண்டுட்டு இருக்காங்க. அன்னைக்கு தப்பிச்சு வந்த மாதிரி வந்துடலாம்னு நினைச்சு. இல்லைண்ணே, அந்த மாமா இப்போ தான் மனசு மாறுற மாதிரி இருக்கு. இவங்க போய் பிரச்சனை பண்ணிட்டா அவங்க நிச்சயமா எனக்கு கெட்டியே தர மாட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க முதல்ல அவசரப்பட்ட மாதிரியே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கன்னா இப்போ இதை லேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் மறுபடியும் அந்த மாதிரி சூழ்நிலை எப்படின்னு அமையும்? அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அவள் உயிரோடே இருக்க மாட்டாளனே. நான் இல்லைன்னா அவள் செத்துருவானே. அவள் இல்லைன்னா என்னாலையும் இருக்க முடியாதுனே. நான் எப்படி அவளை கல்யாணம் முடிக்க போறேன்னு எனக்கே தெரியலனே. ஓயாம அவங்க அதே பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குனே. சரி வினோத், வருத்தப்படாத, நம்ம ஏதாவது பண்ணுவோம். அம்மா உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன், எங்கே வச்சு பார்த்த? அவளை காலேஜ்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தானே. அப்போ தான் கொஞ்சம் தூரத்துல எங்களை பார்த்துட்டாங்க. எங்கள் முன்னாடி வந்துட்டாங்க. நல்ல வேளையா ஒரு பஸ் வந்துட்டு அந்த பஸ் கிராஸ் ஆனதுனால என்னால் சீக்கிரமாக போக முடிஞ்சுது. ஆனால் அவங்க அந்த சைடு நிற்க வேண்டியதாகி போச்சு. அதான் ஃபாஸ்ட்டாக அவளை கொண்டு ஊரில் விட்டுட்டு அவகிட்ட சரியாகவே பேசலை, ரிட்டன் வந்துட்டேன். ரிட்டன் வரும்போது பார்த்தேன், பஸ் வந்து மறிச்சதும் அவங்க வழி தெரியாமல் தான் நின்னாங்க. ஆனால் அங்கே தான் போயிருப்போன்னு கெஸ் பண்ணிட்டாங்க. நான் ரிட்டன் வரும்போது பார்த்தேன், கண்டிப்பாக பிரச்சனை பண்ணணும்னு தான் வந்திருக்காங்க. அப்புறம் நான் வரதை பார்த்துட்டு என் பின்னாடியே வந்தாங்க. நல்ல வேளையாக திவ்யா அவங்கள பார்க்கல. ஒரு வேளை அவள் பார்த்துருந்தா ஓடிக்கிட்டு இருக்க பைக்ல இருந்து கீழே குதிச்சிருப்பா அவங்களுக்கு பயந்து.
அவ அப்படிலாம் செய்ய மாட்டா தம்பி, அவ தான் தைரியமான பொண்ணாச்சே.
இல்லை நீ, அவள் இன்னும் அம்மாவுக்கு பயப்பட தான் செய்தா. எனக்கே அவங்கள பார்த்தா பயமா இருக்கு, அவளுக்கு இருக்காதா? நான் அவங்க கிட்ட தானே நடிக்கிறேன் தைரியமா இருக்கிற மாதிரி. ஆனால் நான் உள்ள எவ்வளோ பயந்துட்டு இருக்கேன் தெரியுமா? என்னடா பேசுற நீ? மற்றவங்க கிட்ட எல்லாம் தைரியமா பேசுற. அன்னைக்கு அந்த மாமா கிட்ட என்னெல்லாம் பேசுனேன், இவங்க கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறேங்கிற. என்னென்ன பேசுறீங்க? நான் அந்த மாமா கிட்ட பேசும்போது எனக்கு பயமா தானே இருந்துச்சு. ஆனால் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன், தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டேன். நீ இவ்வளோ வீக்கா இருக்குன்னு எனக்கு தெரியாதுடா. நீங்க சோகமா பேசுறீங்களா இல்லை கிண்டலா பேசுறீங்களா? கிண்டலா தானே பேசிட்டு இருக்கேன். ஏன்னு உங்களுக்கு எல்லாம் கிண்டலா தெரியுதா? வேற என்னடா அங்க அவ்வளோ தைரியமா வந்து பேசிட்டு இங்க வந்து சோகமா நிக்க? நானும் மனுஷன் தானே, எனக்கும் பயம்லாம் இருக்கும் தானே. சும்மா பொய் சொல்லாதடா. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு அம்மாவை பார்த்து என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? அம்மா சொன்னாங்க நான் இருக்கிற வரைக்கும் திவ்யாவை இந்த வீட்டுக்கு வர விட மாட்டேன்னு. அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன? என்ன சொன்ன? இருக்கிறதும் இருக்காம இருக்கிறதும் உங்க விருப்பம்னே. அதுக்கு என்னடா அர்த்தம்? அது ஒரு கோவத்துல சொல்லிட்டேனே. திவ்யா வீட்டுக்கு வர விட மாட்டேன்னு சொல்றாங்க, அவ என் உசுறு, அவளே வர விட மாட்டேன்னு சொல்றாங்க. அதான் ஒரு கோவத்துல சொல்லிட்டேன். சரிடா, அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. அவங்கள பத்தி தான் நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. நீ சாப்பிட்டியா? இல்லைண்ணே. அவங்க பேசிட்டு போனதுல என் வயிறுல நிறைஞ்சு போச்சு. சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்றியா? இல்லைன்னு வேண்டாம், இருக்கட்டும். திவ்யா சாப்பிட்டீங்களான்னு கேட்டா அரை குறையா பேசிட்டு இருக்கும்போதே வச்சுட்டேன். இனிமே நாளைக்கு தான் பேசணும். சரிடா, போய் படு. நீ சாப்பிடாம படுக்கிறது எனக்கு ஒன்றும் சரியா படலை. இல்லைன்னு இருக்கட்டும், வயிறு பசிக்கல. சரிடா. ஜோதி, இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்க பார்த்துச்சு பார்த்துக்கோ.
என்ன சம்பவம்டா?
இன்னைக்கு காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்க அண்ணன் எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கான்.
ஆ பிறகு?
நான் வீட்டுக்குள்ள வந்ததும் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டானே.
அத்தா என்ன கேள்வி கேட்டாங்க?
நீ என்னடா காலேஜ் படிக்கிற, புக்கு கூட கொண்டு போகாம அப்படின்னு கேட்டுட்டான்.
ஐயையோ, பிறகு?
பிறகு என்ன, ஒருத்தருக்கு நோட்ஸ் எழுத கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டேன்.
நீ இப்படி பதில் சொன்னதும் அத்தா நம்பியிருப்பாங்க நீ நினைக்கிற?
அவன் எங்க நம்ப, சந்தேகத்திலே என்ன பார்த்துட்டு இருந்தான்.
இப்போவே மாட்டிக்காத ரமேஷ்.
அதெல்லாம் மாட்ட மாட்டேன்டி.
சரிடா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன ஜோதி கேளு.
எனக்கு பைக்கில் ஊர் சுற்றணும்னு ஆசையா இருக்குடா. நீ எப்போ பைக் வாங்க போற? நான் உன்கிட்ட ஏற்கனவே கேட்டேன் தானே.
அம்மாட்ட சொல்லியிருக்கேன்டி, வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பொறுமையா இரு, நம்மளும் ஊர் சுத்தலாம்.
சரி ரமேஷ்.
அப்புறம் ஜோதி, தூக்கம் வருதா?
இல்லடா, உன்கிட்ட பேசும்போது எனக்கு எப்படி தூக்கம் வரும்?
எனக்கும் தூக்கம் வரல, அதான் கேட்டேன்.
சரிடா, அப்போ நம்ம பேசிட்டே இருப்போம்.
ஓகேடி செல்லக்குட்டி.
ம் ஆமாம்.
ஓஹோ, திருட்டு கழுத, அவன் கூட போனை பேசிக்கிட்டு இருக்க. மணி என்ன ஆகுது, போன் பேசுற? அந்த பிச்சைக்கார நாய் கூட பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம்டி. இப்பவே கதவை உடைச்சிட்டு உன் ரூமுக்குள்ள வந்து உன் தலைய ஒரே சீவா சீவிரணும்னு தோணுது. பத்திக்கிட்டு வருது. இவ்வளவு நாள் இவளை நான் எப்படி கவனிக்காம விட்டேன்னு எனக்கே தெரியல. அவ அம்மா அப்பவே சொன்னான், நான் தான் நம்பாம இருந்துட்டேன். இந்த கழுதை எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அந்த நாய்க்கு இவளோட அப்பன் போலீஸ்காரன்னு தெரியாதா என்ன? இந்த கழுதை சொல்லியிருக்க மாட்டாளா என்ன? அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன் பொண்ணையே காதலிக்கிறான்? அவனுக்கு எவ்வளவு தைரியம்! ஒண்ணுமில்லாத நாய்க்கு போலீஸ்காரன் பொண்ணு கேக்குதோ? அவனை என்ன பண்றேன் பாரு. இந்த திருட்டு கழுதைக்கும் ஒரு முடிவு கட்டுறேன். எனக்கு காதல் பிடிக்காதுன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இந்த கழுதை அந்த நாயை காதலிச்சுட்டு அலைதா. என்ன பிள்ளை வளர்த்தா? பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்து வச்சிருக்கா. நாளைக்கு காலையில ஆகி கிடக்கும். கண்ட கண்ட நேரத்துல எல்லாம் போன் பேச விட்டுட்டு இருந்திருக்கா. வீட்டுல தானே இருக்கா, பிள்ளைய கவனிக்க கூடாது? நான் தான் வேலை வேலைன்னு வெளியே போயிருந்தேன். வீட்டுல இவ்வளவு கவனிக்கிறதையும் தாண்டி அவளுக்கு என்ன வேலையா? தான் பிள்ளை எங்க போகுது என்ன செய்துமோ பார்க்க மாட்டா. காலையில உனக்கு இருக்குடி.
நான் ஊர் மக்களை காவல் காப்பனா இல்ல இவ்வளவு காவல் காத்துட்டு அலைவனா? எல்லாம் என் தலை எழுத்து. இப்படி ஒன்னே ஒண்ணு பெத்து அதுக்கும் ஓவரா செல்லத்தை கொடுத்து அதுவும் இப்ப தருதலையா வந்து நிக்குது.
என்ன இன்னைக்கு லேட் ஆயிட்டு ஆளை காணும்? ஆ, திவ்யா வந்துட்டா. ஏன் செல்லக்குட்டி லேட் ஆச்சு?
சாப்பிட்டுட்டு வர லேட் ஆயிட்டுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம், நானும் சாப்பிட்டேன்.
ஏங்க பொய் சொல்கிறீங்களா?
இல்லை திவ்யா, நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
அப்போ நீங்கள் சாப்பிட்டு தான் வந்திருக்கீங்க அப்படி தானே?
ஆமா செல்லம்.
சரி, என்ன சாப்பிட்டீங்க?
நான் இட்லி சாப்பிட்டேன்.
ஏங்க என்கிட்ட ஏன் பொய் சொல்கிறீங்க? நீங்கள் தான் சாப்பிடலன்னு உங்கள் முகத்திலே தெரியுது. நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, ராத்திரியும் சாப்பிடல தானே?
எப்படி திவ்யா?
எனக்கு தெரியுங்க.
ஆமாடி, சாப்பிடல.
ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? அத்தை நைட்டு பிரச்சனை பண்ணிட்டாங்க தானே?
எப்படிடி? எங்க வீட்டில் ஏதாவது கேமரா வச்சிருக்கியாடி?
இல்லைங்க, அத்தை நேற்று நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க தானே?
உனக்கு எப்படிடி தெரியும்?
நான் பார்த்தேங்க. ஒரு பஸ் வந்ததுனால நீங்கள் பைக்கை வேகமாக ஓட்டிட்டீங்க. அவங்க அந்த சைடு நின்று போயிட்டாங்க. இல்லைன்னா நம்ம முன்னாடி ஓவர்டேக் பண்ணிட்டு வந்து நின்றுருப்பாங்க. அங்கே வச்சே சம்பவம் செஞ்சுருப்பாங்க. நான் அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிருப்பேன். அந்த சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு நீங்கள் வேகமாக வண்டி ஓட்டிட்டு வந்து என்னை இங்கே வந்து விட்டுட்டு போனீங்க. சரியாக பேசாமல் கூட போனீங்க. நான் எல்லாம் பார்க்காமையாங்க இருந்தேன்.
நான் நினைச்சா அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னு சொன்னா நீ எங்க பயந்துருவியோன்னு நினைச்சுதான் நான் சொல்லாம வந்தேன்.
நான் எங்கே பயப்பட போகிறேன்? எனக்கு தான் நீங்கள் இருக்கீங்களே.
சரி செல்லக்குட்டி.
சரிங்க, உட்காருங்க.
ஏன்?
முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம போவோம். அம்மா டிஃபன் தந்திருக்காங்க, அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடுங்க.
அப்போ உனக்கு?
நான் காலேஜ் கேன்டீனில் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவேன். நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு அது போதும்.
சாப்பிட்டு போகணும்னா உனக்கு காலேஜுக்கு லேட் ஆயிருமே.
காலேஜுக்கு லேட்டானா ஆகிட்டு போகுது.
சரி செல்லம்.
உட்காருங்க.
இங்க வச்சேவா சாப்பிடணும்?
ஆமாம்,
யாராவது பாத்திர போறாங்கடி.
பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க.
ரொம்ப தைரியம் தாண்டி உனக்கு.
சரிங்க, உட்காருங்க.
இன்னைக்கு அத்தை என்ன சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க?
தெரியலையேங்க, திறந்து பார்த்தா தான் தெரியும்.
நல்லா இருக்குதே.
ஆமாங்க, நல்லா தான் இருக்கும் சாப்பாடலாம்.
நான் அதை சொல்லலடி, சாப்பாடு என்ன தராங்கன்னே தெரியாம இருக்கியே.
ஆமாங்க, அவங்களுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுப்பானே, அவங்க கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். காலையிலே எழுந்திரிச்சு பண்ணி தராங்க. இதில் நான் எப்படி வகை வகையாக கேட்க முடியும்? அவங்க கொடுத்து விடுறதை சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். அப்படி தான் சாப்பிடுவேணாம். கேன்டீனில் போய் டிஃபன் பாக்ஸை திறந்து பார்க்கும்போது தான் தெரியும் அவங்க என்ன சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்கன்னு.
என் செல்லம்.
சரிங்க, இந்த டிஃபன் பாக்ஸை திறங்க, எனக்கு திறக்க முடியல.
குடு செல்லம். இட்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், டிஃபன் பாக்ஸை கொடுங்க.
ஏன் சாப்பிட வேண்டாமாண்ணா?
நான் ஊட்டி விடுறேங்க.
ஊட்டி விட போறியா? யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
யாரும் பார்க்க மாட்டாங்க. பார்த்தாலும் தான் என்ன?
பெரியதொரு அண்ணே.
சித்தப்பா இப்போ தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேலைக்கு போனாங்க. நான் பார்த்தேன். அதனால அவங்களாம் வரமாட்டாங்க.
பெரிய பொண்ணாக்கா?
அவங்கள என்ன கூட்டிகிட்டு போனாங்க?
ஓ அப்படியா, அப்போ சரி, இந்த ஊட்டி விடு.
ஆ.
ஆ.
வரவாக வந்தவளா உயிராக சேர்ந்தவளா.
சூப்பரா இருக்கு செல்லம். I love you செல்லம்.
I love you டூங்க.
ஆத்தா நீ சாமி போல சொல்ல போனா அதுக்கும் மேல.
ஐயோ விக்கல் எடுக்குதா?
தண்ணி
இருக்குங்க, இந்தாங்க தண்ணி
குடி செல்லம்.
தாயுடன் பேசும் வார்த்தைகள் எல்லாம் உடனே மறக்கும்.
இப்போ ஓகே வாங்க.
இப்போ ஓகே செல்லம். சரிடி, சீக்கிரமா ஊட்டி விடு, நம்ம போவோம், உனக்கு நேரமாகுது.
சரிங்க.
உன்னுடன் பேசும் வார்த்தைகள் எல்லாம் உள்ளே நிலைக்கும்.
உன் மாமன் வேலைக்கு போயிட்டானே வழியம்மா?
ஆமாம்மா.
மருமவா
இன்னும் போலாமா? ஏன் கேட்க?
சும்மாதான் கேட்டேன்.
விஷயம் இல்லாமல் நீ கேட்க மாட்டியே. வம்பிழுக்கால இதையா?
ஆ, வம்புழுக்கு அலைதாவ. நான் ஏன் வம்புழுக்க போறேன்? கேட்டம்மா.
அத்தை நான் ரைஸ் மில் போயிட்டு வரேன். என்னம்மா சக்தி இன்னும் வரலையே? அவள் ஏன் வரலன்னு எனக்கு தெரியல அத்தை. ஃபோன் அடிச்சு பார்த்தேன் எடுக்க மாட்டேங்க. அதான் அவள் வீட்டுக்கு போயிட்டு தான் போவேன். அதனால நேற்று மாதிரி ரிக்ஷாலே போயிருந்தேன் அத்தை. ரிக்ஷாலெல்லாம் நீ போக வேண்டாமா, ராமகிருஷ்ணன் வண்டி விட்டுட்டு தான் போயிருக்கான். என்னத்த சொல்கிறீங்க? அப்போ அவன் எப்படி போனான்? நான் போய்க்கிடுவேன் அப்படின்ட்டான். அப்போ என்கிட்ட ஏன் சொல்லிட்டு போல? நீ தூங்கிட்டு இருந்தேன்னு எழுப்பாம என்கிட்ட சாவி கொடுத்துட்டு போனாமா?
நல்ல பொண்டாட்டி நல்ல புருஷன். தூங்கிக்கிட்டு இருந்தாலாம் எழுப்பாம போனானா? ஏன் பொண்டாட்டி எழுப்பி அவட்ட சொல்லிட்டு போனா என்ன? அவகிட்ட சாவி கொடுத்துட்டு போனா எழுப்பி?
சும்மா இருமா நீ. தூங்குத பிள்ளைய எழுப்பக்கூடாதுன்னு நினச்சிருப்பான். இப்போ என் மகன் என்ன தப்பா செஞ்சுட்டான்?
உன் மாமன் ஒரு தப்பும் செய்யலாமா? ஏன் இவளை நின்று கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே? இவ ரைஸ் மில் தானே, எப்பவும் போய் பார்த்தானே, இவிய வேலை தானே, பையன் கூட பார்த்துக்கலாமே. அதைத்தான் சொல்ல வந்தேன். நீ அதுக்கு கோவப்படுறியா?
நான் போயிட்டு வரேன் அத்தை. சரிம்மா. வேலைக்கு போகிற பிள்ளைகிட்ட வம்பு இருக்கணும்னே பேசுவியா?
ஏ, நின்று கூட்டிட்டு போனா என்னன்னு தானே கேட்டேன். இப்போ என்னாச்சு? அவ பேசாம தானே போறா, உனக்கு என்ன?
அவ வேலைக்கு போகிற நேரத்தில் வம்பு எதுக்குன்னு நினச்சிட்டு போயிட்டு இருக்கா. நீ அந்த நேரத்தை சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்கியோ? அவளுக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை விட்டு வைக்க மாட்டா, பார்த்துக்க.
அவ என்ன என்ன செஞ்சிருவா?
ஆ, முடிய வெட்டிடுவா.
செஞ்சாலும் செஞ்சிருவாமா. எம்மா என் முடி.
சக்தி வாமா கையிலு. சக்தி எங்க ஆண்டி? அவ ரூமில் தான் இருக்கா. சரி ஆண்டி, நான் போய் பார்க்குறேன். சரிம்மா, நீ போ, நான் டீ கொண்டு வரேன். வேண்டாம் ஆண்டி, நான் குடிச்சிட்டு தான் வந்தேன். சரிம்மா. சக்தி கையிலு, நீ எப்போ வந்த? இப்போதான் சக்தி வந்தேன். ஏன் நான் ஃபோன் அடிச்சு எடுக்கலை? நேற்று என்ன நடந்துச்சு? மாப்பிள்ளை வீட்டில் ஏதாவது சொன்னாங்களா? என்ன சொல்கிறதுக்கு இருக்கு? இதுக்கு முன்னாடி வந்த மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டு போனானோ அதை தான் அவனும் சொல்லிட்டு போனான். கஷ்டமாக இருக்குது. அதான் நான் உன் ஃபோன் எடுக்கலை. என் ஃபோன் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியலை. வரவங்களாம் என்ன கழிக்கிறாங்க. நான் அந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்கேன்.
ஏய், என்ன சக்தி பேசுற? அப்படிலாம் சொல்லாத. அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். உனக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளை வரும்டி. நீ எதையும் நினச்சி கவலைப்படாத.
மனசு கஷ்டமா இருக்கு கையில. வரவங்களாம் அப்படி சொல்லிட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சரி சக்தி, அழாத. அவன் போன போறான், உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளை வருவாண்டி. நீ அதே நினச்சிட்டு நேற்று அழுது இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கியா? என் சக்தி அழுது நான் பார்த்ததே இல்லையே. இப்படி அழுதுகிட்டு இருக்கியே, என்னால் பார்க்க முடியலடி. நீ தானடி எனக்கு தைரியம் சொல்லுவ. நீ ஏன் இப்படி அழுதா? எனக்கு யாரடி தைரியம் சொல்லுவா?
அதே நினப்பா இருக்கு கையில.
சரி வா, நம்ம வெளியே போவோம்.
ரைஸ் மில்கா?
வெளியே போயிட்டு வருவோம், கோயிலுக்கு அப்படி போயிட்டு வருவோம். உனக்கும் ரிலாக்ஸ்டாக இருக்கும்.
சரி வா போலாம்.
எங்கே வெளியே கிளம்பியாச்சாங்க? ஆமாம் ஆண்டி, கோயிலுக்கு போயிட்டு வரோம். மனசு சரியில்லைன்னு சொன்னா அதான். சரிம்மா போயிட்டு வாங்க.
கையில
என்ன சக்தி?
நீ அவன் ஸ்கூட்டில வந்திருக்க?
ஆமாம் சக்தி.
அப்ப அவன் எப்படி போனான்?
நடந்து போயிருப்பானா இருக்கும்.
உன்கிட்ட சொல்லலையா அவன்?
நான் தூங்கிட்டு இருந்தேன்னு அத்தைக்கிட்ட சாவி கொடுத்துட்டு போயிருக்கான். நேற்று நான் வரும்போதும் போகும்போது ரிக்ஷாவில் போனேன். அதான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு அவன் ஸ்கூட்டியை விட்டுட்டு போயிருக்கான்.
ஓ அப்படியா, சாரி கையில.
ஹே பரவாயில்லடி.
கேட்கணும்னு நினச்சேன், உன் மூஞ்சியா வாடி போயிருக்கு. ரெண்டு பேருக்கும் சண்டையா?
இல்லை சக்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும், நான் உன் ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன், நீ அவன் ஸ்கூட்டி எடுத்துக்கோ.
சரி சக்தி. வா சக்தி.
என்ன என் கையில் இங்கே கூட்டிட்டு வந்த?
எதுவும் பேசாத, ஒழுங்கா இறங்கி வா.
ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுன்னு சொன்னேன், பார்த்தா இங்கே கூட்டிட்டு வந்து நிற்கிறேன்.
உன்னை சேஞ்ச் பண்ணணும் சக்தி.
நான் அழகா தானே இருக்கேன்.
இன்னும் அழகு கூட்டணும்னா கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அவங்களுக்கு ப்ராப்ளம் என்னோட கண்ணாடி தான். நான் கண்ணாடி போட்டிருக்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனையாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது என்னை அழகு கூடணும்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் அழகா இல்லையா அப்போ?
யார் சக்தி சொன்னா நீ அழகா இல்லைன்னு? இன்னும் நான் உன்னை அழகுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அது தப்பா?
தப்பு இல்லை கையிலே, இருந்தாலும்
உன்னை எத்தனை பேர் பார்த்துட்டு குறை சொல்லிட்டு போயிருக்காங்க. இனிமே வரவங்கள உனக்கு பிடிக்கலன்னு நீ குறை சொல்லு.
இது நல்லா இருக்கே.
ம், நல்லா தான் இருக்கு. அதான் உன்னை இங்கே நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். போவோமா?
போலாமே. வாங்க மேடம் வாங்க.
ஆ வரோம்.
சொல்லுங்க என்ன பண்ணணும்?
இது என் ஃப்ரெண்டு, இவளுக்கு ஃபேஷியல் பண்ணணும்.
ஓ ஓகே மேடம். ஃபேஷியல் மட்டும் பண்ணா போதுமா? கெரட்டின் ஸ்மூத்னிங் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுமா?
ஆமாம், அது பண்ணாலும் நல்லா இருக்குமே.
அதெல்லாம் வேண்டாம் கையில.
நீ சும்மா ரெடி, ஸ்மூத்தனிங் பண்ணிருங்க.
சரி மேடம். உங்களுக்கு ஏதாவது பண்ணுமா ஃபேஷியல் அந்த மாதிரி?
இல்லை மேடம், இவங்களுக்கு மட்டும் பண்ணால் போதும்.
ஓ அப்படியா, ஓகே மேடம். வாங்க வந்து உட்காருங்க.
ம் போ.
எவ்வளோ ஆகுமோ தெரியல.
எவ்வளோ ஆனால் என்ன, எவ்வளோ நாளும் பார்த்துக்கலாம், நீ போ.
சரி கையில. யார் கையில் ஃபோனில்?
அப்பா தான் ஃபோன் அடிக்கிறாங்க. சரி நான் போய் பேசிட்டு வரேன்.
சரி கையில.
எவ்வளோ நேரம் ஆகும்?
2 hours ஆகும் மேடம்.
ஓ அப்படியா, சரி நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
நீங்களும் உள்ள உட்காரலாம் மேடம்.
இல்லை இருக்கட்டும்.
சரி மேடம்.
போயிட்டு வா சக்தி, நான் அப்பாட்ட பேசிட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி கையில.
ஹலோ அப்பா.
கையில என்னம்மா இன்னும் ரைஸ் மில்க்கு வரல?
சக்தி கூட கொஞ்சம் நான் வெளியே வந்திருக்கேன்ப்பா.
ஓ அப்படியா? நீ சொன்னேன்னு ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்த்துட்டேமா.
சரிப்பா. ராமகிருஷ்ணாவை ரொம்ப வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லுங்க. நீங்கள் சொன்னதை சொல்லிருங்க சரியாப்பா?
ஏம்மா நீ சொன்ன என்ன?
இல்லைப்பா, நான் சொன்னா ஏன் வேலைக்கெல்லாம் ஆள் சேர்த்தீங்க அப்படின்னு கேட்பான்ப்பா. அதான்ப்பா நீங்கள் சொன்னதாவே சொல்லிருங்க.
சரி கையிலு, வேலையெல்லாம் பெண்டிங்ல இருக்கு, சீக்கிரமா வாங்க சரியா?
சரிப்பா, வாரோம். மத்தியானத்துக்கு மேலே ஆயிரும். ஆனால்
சரிம்மா பரவாயில்ல, போனை வைக்கானே.
சரிப்பா. சரி, சக்தி போய் 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவோம். 2 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுவோம். முடிஞ்சுதா?
ஆமாம் மேடம்.
நான் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை அவகிட்ட கொடுங்க.
சரி மேடம்.
இதை போட்டு வர சொல்லுங்க.
சரி மேடம், சொல்லிடுறேன்.
எப்படி இருக்காளோ தெரியலையே. நான் கொடுத்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டீங்களா?
ஆமாம் மேடம், போட்டுட்டு வராங்க.
Okay madam. சக்தி நீயா?
ஆமாம் கையில, நான் தான். எப்படி இருக்கு மேடம் ரிசல்ட்?
சூப்பராக இருக்கா. கண்ணாடி
கண்ணாடி எடுக்கணும்னா நீங்கள் லென்ஸ் தான் மாற்றணும். பக்கத்தில் தான் இருக்கு கடை, நீங்கள் அங்கே போய் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ஓ அப்படியா, சரி சரி. வா சக்தி போவோம்.
ஆ சரி கையில. கேஷ் பே பண்ணிட்டீங்களா?
ஆமாம் மேடம், கவுண்டரில் பே பண்ணிட்டேன்.
Okay madam, thank you for coming. அடிக்கடி வாங்க.
கண்டிப்பாக மேடம். இந்த ஹேர் அப்படியே இருக்குமா இல்லை
மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும் மேடம். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கவுண்டரில் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு போங்க. எவ்வளோக்குள்ளே நம்ம ஸ்கின் கேர் பண்ணுறோமோ அதே மாதிரி ஹேர் கேரும் பண்ணணும். சக்தி மேடம், உங்களுக்கு புரிஞ்சுதுலாம்? ஆமாம் மேடம் புரிஞ்சுது. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். சரி மேடம்.
போமா சக்தி?
ஆ போவோம் கையில. ஆமாம், எவ்வளோ ஆச்சு?
அதெல்லாம் நீ ஏன் கேட்க, எவ்வளோ ஆயிட்டு போகுது.
என்னால் உனக்கு ரொம்ப கஷ்டம் என்ன கையில?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சக்தி, வா நம்ம போவோம்.
இப்போ எங்கே போகிறோம்?
கண்ணாடி எடுத்துட்டு லென்ஸ் மாத்துறதுக்கு.
ஏற்கனவே ரொம்ப செலவாயிருக்கும். அதெல்லாம் எதுக்கு கையில, இருக்கட்டும்.
மெயினாக மாற்ற வேண்டியது அதுதானே, வா போவோம்.
சரி கையில.
பக்கத்தில் தான் கடை இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ அது இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம், வா போவோம்.
டைட்டன் ஐனா ரொம்ப காசு கேட்பாங்களே.
அதெல்லாம் நீ யோசிக்காத சக்தி, நம்ம போவோம் வா.
செலவு ரொம்ப ஆகுமே அதான்.
அதெல்லாம் நீ யோசிக்காத, வா வா.
ராமகிருஷ்ணா இங்க வா கொஞ்சம்.
அந்த வந்துட்டேன்யா. என்னையா கூப்பிட்டீங்க?
சொல்றேன் ராமகிருஷ்ணா.
ஆமா, புதுசா ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் யாரியா?
அதை தான் சொல்ல வந்தேன் ராமகிருஷ்ணா.
ஆ என்னையா சொல்லுங்க.
மூளை சுமக்கிற வேலைக்கு தான் அவங்க ரெண்டு பேரையும் வர சொல்லியிருந்தேன்.
ஏன் ஏன் அதான் நான் இருக்கேனே.
நீ ஒருத்தன் எவ்வளவு வேலை பார்ப்ப? அதான் ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்த்திருக்கேன். அதனால நீ இனிமே மூளை தூக்க வேண்டாம். அவனால பார்த்துட்டு மட்டும் நின்னா போதும். வேலை ஏவு, அப்படின்னா அவனை வேலை பார்ப்பானுவ.
சரியா, நான் பாத்துக்கிறேன். ஓ, ஆர்டர் அங்கிருந்து வந்திருக்கோ. புருஷன் கஷ்டப்படக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்க்க சொல்லியிருக்கா. மனசுல இவ்வளோ ஆசையாக வச்சிருக்கா, ஆனால் வெளியே சொல்ல மாட்டேங்க. நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறா. சரி, நம்ம வேலையை போய் பார்ப்போம். சீக்கிரமா லோடெல்லாம் ஏத்துங்க.
ஆ சரிண்ணே.
வந்தாச்சா? இன்னைக்கு என்ன இவ்வளோ லேட்டாக வரா? சக்தி வீட்டுக்கு போகணும்னு சொன்னால அதான் லேட்டாக வர போல.
யார் இது புதுசா? சரி, யாருன்னு போய் பார்ப்போம். வாங்க, நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
என்ன தெரியலையா? நான் சக்தி.
சக்தியா?
ஆமா.
சக்தி, நீயா இவ்வளவு அழகா இருக்க?
எல்லாம் கையில் செஞ்சதுதான்.
ஓ அப்படியா? கண்ணாடி எல்லாம் எடுத்துட்ட, ரொம்ப அழகா இருக்க.
ரொம்ப அழகா இருக்கானா? Thanks Ramakrishna.
ஆமா சக்தி, நீ ரொம்ப அழகா இருக்க. கண்ணாடி எடுத்ததுக்கு அப்புறம் தான் மூஞ்சி ரொம்ப கலையா இருக்கு. டோட்டலாவே மாறிட்ட போ. சூப்பரா இருக்க. உன் கையை கொடு. நீ புதுசா மாறி வந்ததுக்கு வாழ்த்துக்கள்.
Thanks Ramakrishna.
சரி, நான் போய் என் வேலையை பார்க்கறேன், அப்புறமா வந்து பேசுறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
தள்ளிப்போ கையிலு.
ம்.
ஓ சரி, நானே போறேன்.
பாத்தியா கையில, ராமகிருஷ்ணாவுக்கே அடையாளம் தெரியல.
ஆமா சக்தி,
அந்த அளவுக்கு என்னைய நீ மாத்திட்ட. Thanks கையில.
என் ஃப்ரெண்டை அழகா பார்க்கணும்னு நினச்சேன், அதான் மாற்றிருக்கேன். அதுக்கு எதுக்கு thanks எல்லாம் சொல்கிறேன்? இனிமே வார மாப்பிள்ளைகளை உனக்கு பிடிக்கலன்னா நீ ரிஜெக்ட் பண்ணு.
ஓகே கையில.
சரி வா போவோம், வேலையெல்லாம் நிறைய பெண்டிங் இருக்குன்னு அப்பா சொன்னாங்க.
ஆ சரி கையில.
மவனை என் முன்னாடியே நீ இப்படி பேசுறியா? வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிடுறேன்.